உலகெங்கிலும் இருக்கும் retro aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இருக்கின்ற பெரிய கியூரியாசிட்டியே என்னன்னா, நம்ம என்ன செய்யணும், எப்போ செய்யணும், நம்ம வாழ்க்கையில் எந்த பிஸ்னஸ் நமக்கு செட் ஆகும், நமக்கு லவ் மேரேஜ் ஆகுமா, அரேஞ்ச் மேரேஜ் ஆகுமா, சில பேருக்கு ரெண்டு பொண்டாட்டி வருமாங்கிற கேள்விலாம் கூட இருக்கு. ஸோ வெளிநாட்டு யோகங்கள் நமக்கு இருக்கா சார்? எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா சில பேர் எலக்ட்ரானிக் பொருள் வாங்குவாங்க, வீட்டுக்கு போய் அதை பூட்டினோன்னு வெடிச்சிரும். ஏன்னா நம்ம ராசி அப்படி. அந்த மாதிரி சில பேர் வண்டி வாங்குவாங்க, வண்டி வாங்கி அந்த மொக்கு தெரு மொக்குக்கு போகிறதுக்குள்ளே கீழே ரெண்டு தெரு விழுந்துருவாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான யோகங்கள் தான் இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா எந்த பொருளை வாங்கினாலும் உடைக்காமல் வச்சுருப்பாங்க. என் ஒய்ஃப் ஒரு பொருள் வாங்கினா எந்த நாளும் உடைக்க மாட்டான். ஆனால் நான் வாங்கினா அடுத்த பத்தாவது நிமிஷம் உடைச்சிருவேன். அதே வாங்கிட்டு வந்த ராசி அவ்வளோதான். ஸோ அப்போது என்ன ராசி யாருக்கு ஒர்க் அவுட் ஆகும், அது பேசிக் கொஸ்டினே அதுதான். நான் என்ன பொருட்கள் வாங்கலாம், என்ன மாதிரியான துறைகளில் ஈடுபடலாம், நான் என்ன படிக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அப்போ ராசி ரீதியாக இதை பண்ணால் ஜெயிக்கலாம், அவ்வளோதான் டைட்டில். இதை பண்ணால் ஜெயிக்கலாம் அப்படிங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. அப்படி நம்ம டிராவல் பண்ண போகிறோம். ராசி ரீதியாக ஒவ்வொரு ராசிக்குமான நல்ல நல்ல விஷயங்களை பேச போகிறோம். மகர ராசிக்காரர்களுக்கு தேவையான குறிப்புகள் ஏற்கனவே சொல்லியாச்சு. சனியினுடைய சில்ட்ரன்ஸ் நீங்கள்லாம் பெரும்பாலும் வந்து எந்த ட்ரெஸ்ஸு போட்டால் கூட சரி, ஒரு பொருட்கள் வச்சா கூட சரி, அந்த கருப்புலேயே ட்ராவல் பண்ணுங்கள். கருப்பு கலர் டிஷர்ட்டு, கருப்பு கலர் ஷார்ட்ஸு, கருப்பு கலர் பேண்ட்டு. சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த கருப்புலேயே ட்ராவல் பண்ணுவாங்க. கருப்பு கருநீலம் ரெண்டுமே வந்து உங்களுக்கு சனீஸ்வரனுடைய கலர்ஸ் தான். அதெல்லாம் நீங்கள் நிறையா போடலாம். சனினா என்ன அப்படின்னா உங்களுக்கு வந்து நியாயமான விஷயம்னு பேர். சனினா நியாயமான விஷயம். ஒரு இ சென்டர் சேவா மையம் மாதிரி நீங்கள் ஏதாவது கான்ட்ராக்டுக்கு எடுத்து அதை எடுத்து நடத்துகிறீங்க. ஒரு கொடுக்குற காசு நீங்கள் எதுவும் வெளியே எதுவும் கைவிட்டு பெற தேவையில்லை, கவர்மெண்ட்லேருந்தே உங்களுக்கு வந்து சர்டிஃபிகேஷன்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான எளிதான முறைகளை மக்களுக்கு நேர்ப்பிச்சு கொடுக்குற எல்லா தொழிலும் சனியினுடைய தொழில் தான். நீங்கள் இதை பண்ணால் தான் அது கரெக்டு. இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதி நீங்கள் செலக்ட் ஆனால் நீங்களே மெரிட்டில் போயிடுவீங்க, யாருக்கிட்டையும் எந்த ஏஜென்ட்டுக்கிட்டையும் பணம் தேவை தேவையில்லை அப்படிங்கிறது போன்றான விழிப்புணர்வுகள்லாம் சனி. ஸோ அந்த மாதிரியான கமர்ஷியல் பிஸ்னஸஸ்லாம் நீங்கள் எடுத்து பண்ணலாம். ஸோ அதாவது எளிய முறையில் அதே நேரத்தில் வந்து மக்களுக்கு பயனுள்ள வகையில் ஏழைகள் பயனடையக்கூடிய எல்லா விஷயமும் Sanibhagwan தான். ஸோ அதெல்லாம். அடுத்ததாக இந்த சனீஸ்வரன் சம்பந்தப்பட்ட இரும்பு காப்பு, சில பேர் கையில் காப்பு போட்டிருப்பாங்க, சில பேர் கழுத்தில் இரும்பு காப்புன்னு தேள் நண்டு பல்லி எல்லாம் போட்டிருப்பாங்க. நான் பார்க்கவே பயமாக இருக்கும். இதெல்லாம் எதுக்கிட்டா கழுத்தில் போட்டிருக்க அப்படின்னா அது வந்து ஸ்டைலு. இந்த ஸ்கூல் பிடி பிடி வாத்தியாரை சொல்லணும். ஒரு காலத்தில் பிடி வாத்தியார் இருந்தபோது இதெல்லாம் கழுத்தில் போட்டிங்கன்னா பிச்சு தூக்கி போட்டுருவாங்க. இன்றைக்கி அந்த பிடி வாத்தியார் இல்லாததுனால என்ன ஆயிடுச்சுன்னா நம்ம தைரியமாக அதை எடுத்து போட்டுக்கிறோம். ஸோ அதெல்லாம் போடக்கூடாது கழுத்தில். அதெல்லாம் சனி சனியுடைய இந்த உலோகங்களாகப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்கள் பண்ணலாம். ஆனால் அது வந்து அடுத்தவங்களை அச்சப்படுத்தக்கூடிய விஷயமாக இருக்கக்கூடாது. அதுலேருந்து ஒரு டிஜிட்ஸு, அது அல்லது டிஜிட்ஸு, லெட்டர்ஸு, அந்த நேமு, இதெல்லாம் இருக்கிற மாதிரியானதெல்லாம் நீங்கள் பண்ணலாம். சில பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த யானை முடி, குதிரை முடி, அதில் பண்ண காப்பு அதெல்லாம் போடுறேன் சார், அதெல்லாம் நீங்கள் பண்ணக்கூடாது. உங்களுக்கு ஆறு கூடிய ஒரு புதன், புதன்னா யானை, இந்த யானை சம்மந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் வைக்கக்கூடாது. அதே மாதிரி ஐந்து கூடியவன் Sukran ஆக இருப்பதால் உங்கள் வீட்டில் ஒரு மிருதங்கமோ ஒரு வயலினோ அல்லது ஒரு தம்புராவோ ஏதோ ஒன்று வீட்டில் அப்படி தொங்கணும். அப்படி ஹாலில் வந்து ஒரு கண்ணாடி பாடம், அந்த பாடம் பண்ணி வச்சுருப்பாங்க. அதை நீங்கள் பார்க்கணும் டெய்லியும். சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த கிட்டார் வாங்கி வச்சுருப்பாங்க, பெரிய கிட்டார் வாங்கி வச்சுருப்பாங்க. நல்லா குளிச்சுட்டு வந்து அல்லது ஏதாவது ஒரு நல்ல விஷயம் அப்படின்னா உட்காந்து அதை வாசிக்கும் தெரியாது, ஒன்றும் தெரியாது, சும்மா காட்டி எடுத்து நிறைய பேர் வீட்டில் பெருமைக்கு இந்த அரண்மனை திரி படத்தில் வர மாதிரிலாம் எதுக்கிட்ட இவ்வளோ பெரிய கிட்டார் வாங்கி வச்சு தெரியாது. எனக்கு தெரிஞ்ச கிட்டார் நிறைய பேர் வச்சுருக்கிறது எதுனா, ஜபம் பண்ணுறவங்கலாம் நிறைய கிட்டார் வச்சுருப்பாங்க, சுவாமி ப்ரேயர்ஸ் பண்ணுறவங்களாம், நிறைய இறைவனை பற்றிய துதிப்பாடல்கள் பாடுறவங்கலாம். அது வாசிக்க தெரியுதோ தெரியலையோ அதை அமுக்கிட்டே இருக்கிறது. ஆனால் உண்மையிலே அது ஒர்க் அவுட் ஆகும். அது Sukran. சில விஷயங்கள் தானாக நடந்துடும். எங்கெல்லாம் வாசிப்பு இந்த இசைக்கருவிகளோட சத்தம் கேட்குதோ அங்கெல்லாம் Sukran வரார். நிறைய பேர் வீட்டில் இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உடுக்க வாசிக்கிறது, பம்பை வாசிக்கிறது, அல்லது வந்து இந்த மாதிரியான டோலக்கு மாதிரியான விஷயங்கள் வாசிக்கிறது எல்லாம் பண்ணுறீங்க. ஆனால் அதெல்லாம் பண்ணக்கூடாது நண்பர்களே. ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் சிவனடியாராக தீட்சை பெற்றால் சங்கநாதம், சங்கு ஊதலாம். நீங்கள் டோலக்கு வாசிக்கிறீங்க அல்லது பம்பை வாசி, சண்டை வருதுன்னு அர்த்தம். பம்பை ஊதுனா ஆத்தா வந்து சண்டைக்கு வந்துட்டான்னு அர்த்தம். வாழும் வீட்டில் பம்பெல்லாம் ஊதக்கூடாது. இது வந்து வீரக்கலைகள் மாதிரி நம்ம இப்போ சொல்லி பண்ணிகிட்டு இருக்கோம். அன்றாட வாழ்க்கையில் பம்பையெல்லாம் ஊதக்கூடாது, அதெல்லாம் பண்ணாதீங்க. ஸோ அப்போ இதெல்லாம் அப்போது சனினா என்ன அப்படின்னா, உங்களுக்கு சனினா என்ன அப்படின்னா இந்த மாதிரியான தர்ம காரியங்கள், தர்ம சாஸ்தா இதெல்லாம். சில பேர் வீட்டில் என்ன பண்ணுவீங்க, த மானுடைய தலையை பாடம் பண்ணி வைக்கிறது, மான் கொம்பு எல்லாம் வச்சுருப்பீங்க. அதெல்லாம் எடுத்து கீழே போட்டுருங்க. அதெல்லாம் போட்டு எங்கன்னா தூக்கி போட்டுருங்க. ஏன் அப்படின்னா அதெல்லாம் செவ்வா. உங்களுக்கு பதினொன்று கூடிய செவ்வா பாதகாதிபதி. செவ்வானாலே வீரம், இந்த மாதிரியான பாடம் பண்ணப்பட்ட மிருகங்கள், உடம்பு, தலை, இதெல்லாம் அதெல்லாம் இருக்கக்கூடாது. ஸோ அதெல்லாம் எடுத்து போட்டுருங்க. சில பேர் புலியோட ஸ்டாச்சு வச்சுருக்கீங்க, அந்த புலி அப்படி கடிக்கிற மாதிரி இருக்கும். This is home sweet home. இது வந்து ஜூ இல்லை என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அதை தூக்கி வெளியே போட்டுருங்க. யாருக்காவது கிஃப்ட் பண்ணி விட்ருங்க. இந்த புலிக்கு ஒரு பெயிண்ட் அடித்து நீ தான் புலி அப்படின்னு சொல்லி யாராவது கல்யாண வீட்டில் மாப்பிள்ளைக்கு பரிசாக கொடுத்துருங்க. ஏன்னா நம்ம ஆட்கள் புலி சிங்கம்னு சொன்னால் ரொம்ப விரும்புவோம். யாரையாவது நீங்கள் கேளுங்களேன், தம்பி கோகுல் இருக்கார், என்ன கோகுல் நீலாம் ஒரு மனுஷனான்னு கேளுங்களேன், கோவம் வந்துடும்.
நீலாம் ஒரு மிருகம் அப்படின்னு சொல்லுங்கள், கோவம் வரும். அதே கோகுலை வந்து நீ ஒரு சிங்கம், நீ ஒரு புலி அப்படின்னு சொன்னால் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அது என்னமோ நமக்கு இது மேலே ஒரு கிறுக்கு. ஸோ அப்போ என்னென்னா அந்த அது மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். அந்த மாதிரி பாடம் பண்ணப்பட்ட பொம்மைகள் இருக்கக்கூடாது. சில பேர் வீட்டில் என்னென்னா Sukran, Sukran உக்கு எகெயின்ஸ்டாக எதுவும் நீங்கள் பண்ணக்கூடாது. கருப்பு கலர் கால் வச்ச ஃபோட்டோ நானே பார்த்துருக்கேன். நிறைய பேர் இடத்துல வந்து ரெண்டு கால் நடந்து போகிற மாதிரி மாட்டியிருப்பாங்க. அதெல்லாம் பண்ணக்கூடாது. கேட்டால் அது வந்து காளிதேவி நடந்து போகிறாங்கிறது. காளிதேவி நடந்து போனால் என்னன்னு, அது கடந்து போனால் என்ன, அது எதுக்கு நீங்கள் மாட்டிகிட்டு இருக்கீங்க? காளிதேவி நடந்து போகிறத நான் பார்க்குறேன், மாந்திரிகம், பெரிய மாந்திரிகம். நமக்கு என்ன தெரியும் மாந்திரிகம்? நமக்கு தேவையில்லாத வேலை. இந்த காளிதேவி ஃபோட்டோ வைக்கிறது. காளிதேவி சில பேர் வீட்டில் பத்திரகாளி மண்டை ஓடெல்லாம் மாட்டிட்டு கையெல்லாம் அப்படி மாட்டிட்டு இப்படி இப்படி பேன் இருக்கும். அதெல்லாம் தயவுசெய்து வைக்காதீங்க, பார்க்கக்கூட கூடாது. அல்லது காளிதேவி நடந்து போகிற மாதிரி கீழே சிவபெருமான் படுத்திருக்கிற மாதிரி ஃபோட்டோஸ், இதெல்லாம் நீங்கள் பார்க்கக்கூடாது. சமீபத்தில் ஒரு நண்பர் கேட்டார், காசியில் பிணம் எரியறதை என்னை பார்க்க சொன்னாங்க, நான் போய் பார்க்கலாமா? பார்க்கக்கூடாது, பார்க்கக்கூடாது. அதாவது நல்ல இல்வாழ்க்கையில் இருப்பவர்கள் ராஜாவாக கருதப்படுகிறார். ஒரு குடும்பத்துடைய தலைவன் என்பவன் அவன் வந்து ஈக்குவலன் டு கிங். அந்த வீட்டுடைய மனைவி equivalent to queen. King and queen எப்படி இருக்கணும்? இதெல்லாம் துக்க சம்பவங்கள்லாம் அவங்க பார்க்கக்கூடாது. அவங்க சுப நிகழ்ச்சிகள் மட்டும்தான் பார்க்கணும். தவிர்க்க முடியாத நேரத்தில் தான் துக்க சம்பவங்கள் பார்க்கலாம்னு சாஸ்திரம் சொல்லுகிறது. நீங்கள் சும்மா காட்டியுமே மயானம் ஏறியதை போய் பார்த்துட்டே இருங்கன்னா பார்த்தீங்கன்னா அமங்கலம் தான் வந்து சேரும். ஸோ அதனால் Sukran சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்கள் நிறைய இன்டியூஸ் பண்ணணும். வெளில பச்சை கற்பூரம் போட்டு தண்ணி குடிக்கிறது, இந்த இது செம்பு பாத்திரத்தில் வாட்டர் கேனில் தண்ணி குடிக்கிறது, இதெல்லாம் பண்ணிகிட்டே இருங்க. Sukran னா லக்ஷ்மி. டெய்லி இந்த மாலை, தாமரை மாலை இருக்குது பாருங்கள், எவ்வளோக்கு எவ்வளோ தாமரை மாலை, வெள்ளை கலர் தாமரை மாலை வாங்கி நீங்கள் அம்பாளுக்கு அணிவிக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ காசு வரும் லக்ஷ்மிக்கு. வெள்ளை தாமரை, அதான் Sukran. அதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. பெரிய கோடீஸ்வர வாழ்க்கை கன்ஃபார்ம். இந்த பதிவில் நீங்கள் வந்து உங்களுக்கு எந்தெந்த நம்பர்ஸ் எல்லாம் செட் ஆகும்னு பார்த்தீங்க, எந்தெந்த திசைகள், எந்தெந்த தொழில்கள்னு பார்த்தீங்க, என்னென்ன அன்லக்கின்னு பார்த்தீங்க. அடுத்ததாக தொடர்ந்து வரக்கூடிய பதிவுகளில் எந்தெந்த கிரகங்களை எப்படி கும்பிடணும், எந்த நாட்கள் கும்பிடணும், எந்த பரிகாரம் பண்ணணும், என்ன மந்திரம் சொல்லி வழிபடணும், அதெல்லாம் தொடர்ந்து நம்ம ரெட்ரோ ஆன்மீகத்தில் நம்ம பார்க்க இருக்கிறோம். தொடர்ந்து பதிவுகளை பாருங்க. ஸோ ஒரு கிரகத்தை நீங்கள் அதற்குரிய நாளில், அதற்குரிய டிஜிட்டில், அதற்குரிய கலரில், அதற்குரிய நைவேத்தியம் புஷ்பங்களோடு வழிபடும் பொழுது அதனுடைய சக்திகள் அதிகம். அதை நம்ம சொல்ல வர்ற பாயிண்ட்டு. இந்த ராசிக்காரங்களுக்கு இந்த தொழில் தானே, நீங்கள் அதை பண்ணீங்கன்னா ஈஸியாக ஜெயிச்சிடலாம். மற்ற தொழில் இருக்கனே சார், கன்வெர்ட் பண்ணி சீக்கிரமாக இந்த தொழிலுக்கு வந்துருங்க அப்படிங்கிறது தான் இது. அல்லது சைட் பிஸ்னஸாக இதை வச்சுக்கோங்க. பொருளாதார முன்னேற்றத்துக்கு இது ஹெல்ப்பாக இருக்குங்கிறது தான் நம்மளுடைய நோக்கம். ஸோ கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா, இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவிலும் வந்திருக்கிறது. மலேசியாவில் நண்பர்கள் எல்லாம் புக் பண்ணிக்கோங்க. டைரக்ட் கன்சல்டேஷனை நேரடியாக என்னை சந்தியுங்கள்.
வார வாரம் மலேசியா வருகிறேன், உங்களை பார்க்கிறேன். ஸோ யாருக்கெல்லாம் பூஜைகள் வேணுமோ செஞ்சு தரேன். ஸோ தொடர்ந்து retro aanmeegam பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகத்துக்கும் உரிய சித்தர்கள், முருகன், எந்த முருகன் அப்படிங்கிற மாதிரி நிறைய அலசி இந்த வருடம் ஃபுல்லாக வெறும் செவிக்கு அமுதத்தை ஊட்டிக்கொண்டே இருக்க போகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வருடத்துடைய இலக்கு அஞ்சு லட்சம் பேர் அப்படிங்கிறத மைண்டில் வைங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.